மக நட்சத்திரம் வந்து ஆனடி பூர நட்சத்திரம் வந்து பெண்ணடி இந்த ரெண்டும் சேர்ந்து பல்லாறு நாடுகள குட்டி போடுவோம் அதனாலதான் யோனி பொருத்தங்கிறது அஞ்சு தினம் தனம் மகேந்திரம் ஸ்ரீதீர்க்கம் யோனி யோனி தான் அஞ்சு இந்த அஞ்சாம் பாவகிறது யோனிங்கிறத அது காலச்சக்கரத்துக்கு அஞ்சாம் பாவ சிவபிழா வந்ததுனால யோனி பொருத்தங்கிறது அடிக்கடி இனங்களுக்கு ஆகிறதுக்காக தான் மக நட்சத்திரத்தையும் பூர நட்சத்திரத்தையும் கொண்டு போய் சிம்ம ராசியை வச்சிருக்காங்க

இதெல்லாம் நடக்குது நீங்க வேணாம் செஞ்சு ரொம்ப தெரியாது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு ஒரு உண்டு நான் சொன்னேன் ரெண்டு பேரும் பிரிச்சுட்டாங்க என்ன வேலையாட்டா கொடியாக்க நீங்க கொடியை நிறுத்தி போட்டு ஒரு பெட்டியும் இன்னொரு பெட்டியும் போற உட்கார பாதுகிட்டே இருந்தேன் எல்லார்டும் வந்து போற உட்கார பாத்துக்கிட்டே இருந்தாரு ஆறு வருஷம் பேசாத மனைவி பேசுறீங்க வாழை சுத்தி வரும்போது ரெண்டு டைம் கொட்டி போட்டு நீங்க வாழை சுத்த நான் புயலீங்க அது எழுத்துட்டு போகும்போது வரும்போது அவங்க வாழ்க்கையும் எழுத்துட்டு போறது தனிமையே இல்லாம அந்த ரயில தட்ட வலயத்தை விட்டு இறங்காமல் இருக்கக்கூடிய ரயில அவர் பார்த்து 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 அந்த குடும்ப வேலை சேர்ந்து போச்சு இயற்றமான அந்த காலத்துல ரயில பார்த்தா சொல்லணும்னாங்க இன்னைக்கு ரயில வந்து அந்த சங்கிலி கோதில் போத பாத்தாங்க பல வேலை செய்யுதுன்னா நாம என்னன்னு தெரியாது இன்னைக்கியா நம்ம என்ன தாங்க பரிகாரம் அப்ப ஆகிய முன்னோர்கள் எல்லாம் ஒவ்வொரு விஷயத்த தெளிந்தா செஞ்சு வச்சிருக்காங்க நீங்க பரிதாரம் எப்பொழுதுமே நீங்க எடுக்கும்போது இப்ப இந்த கூட்டம் இல்லைங்களா இவரோட ரச்சனைகள் பரிகாரம் பண்ணிக்கணும் அவர் உத்தர நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம் பண்றதுனால நான் அவரை பார்த்து சொன்னேன் சூரியன் தான் மகளிர் ராஜகிரிகிடம் இன்னைக்கு அவருக்கு தலைவரை வச்சாங்க அப்ப உத்தர நட்சத்திரத்துல கண்ணிராசிரி இருந்து அப்ப அவர் என்ன கலந்து வச்சாரு சரி இந்த சந்திரன் எந்த ஒரு இன்னைக்கு வந்து உத்தர நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் கண்ணிராசிரி சந்திரன் போயிட்டு இருக்குது இவர் ஏழாம் வாழ்க்கை வாழ்க்கை சந்திரன் ஏழாம் ஞாபகம்

பாம்பு நான் கேட்டேன் யாராவது சேர்த்து வந்து என் பிள்ளைக்காக சேர்த்துட்டு கரெக்டுங்களா என் பிள்ளைக்க சேர்த்துட்டு வந்துக்கிறேங்க அப்படின்னு அப்ப நான் எப்படி இதை சொல்றீங்க ஒண்ணுமே நான் ஜோர ஜோசியுமே சொல்லியேன் ஏன்னா அந்த அம்மா குடிச்ச தண்ணி மருந்து வேகமா குடிக்கிற மாதிரி இருந்தது அப்ப ஆஸ்பத்திரி தான் போவாங்க கரெக்டுங்களா இதத்தான் நம்ம அதை சொல்றோம் அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் அந்த பரிகாரம் கிடக்குது நாம ஜாதகத்தை கடிக்கும் போது ஒருத்தர் வந்து உட்கார்ந்து இருக்கிற நிலைமை பார்த்து பாதி அவங்க கால் மேல கால் போட்டு உட்கார்ந்து அதிகாரம் குறையினாலே அவர் ஒரு கவர்மெண்ட் ஆபீசர் சம்பந்தப்பட்ட ஜெயில பிறந்திருப்பாரு அவர் ராஜா மாதிரி வந்து உட்கார்னா அது ராஜாங்கிறது அரசாங்கம் அப்ப அவருக்கு நம்ம எப்படி சொல்லணும் ஒண்ணு பிரமோசனை பத்தி கேள்வியா இருக்கும் இல்ல அவர் ஊர் விட்டு ஊர் மாறுறாரு இல்ல அவர் ரிட்டையர்ட் ஆகி படம் தான் கேட்க வர்றாரு இந்த கேள்விகளை தான்